Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவா என்று அருளி செய்கின்றார். திருப்பாவை சொல்லிக் கொடுத்த நாச்சியார் அருளி செய்தது. அது மட்டுமல்ல, தானே அனுபவத்திலே கொண்ட கிரந்தம் இது. பகவத்கீதை மாதிரி உபதேச கிரந்தமாக இல்லாமல் தானே நோன்பு நோற்று எம்பெருமானை அடைய வேண்டும் என்று துடிப்போடு வந்தவள் அவள் தன்னுடைய அனுபவத்தையே பாசுரங்களாக வெளியிட்டார்கள். உள்ள கிடக்கை எப்படி ஒரு வெள்ளமானது ஒரு நதியிலே சென்று அங்கு ஒரு குளத்திலே தேங்குகின்ற பொழுது அது தத்தளித்து கொண்டு மேலே விழும்பி வெளியே வருவது போலே கண்ணனுடைய அந்த குணானுபவமானது மனதிலே மனதிலே தேக்கி தேக்கி பார்த்தால் அப்படி தேக்கி வைக்க முடியாத பொழுது அந்த ஆயர்பாடியாகவே ஸ்ரீவில்லிபுத்தூரை மாற்றி அங்கே இருக்கக்கூடிய சிறுமியர்களையெல்லாம் கொண்டு ஒரு நோன்பு நோற்பதற்காக அமைந்தது இந்த பாசுரங்கள். இந்த பாசுரமானது கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தன. முதல்ல சொல்கிறார், விடிவுக்கு அடையாளங்களை சொல்லுகிறார். இந்த பாசுரங்களில் எல்லாம் இயற்கையாகவே நடைபெறக்கூடிய கருத்து அந்த நிகழ்வுகளை எல்லாம் எம்பெருமான் கண்ணனுடைய அடைவதற்கு விடிவுக்கு அடையாளமாக சொல்லி ஆனந்தப்படுகிறார். கிழக்கு வெளுத்தது என்பார்கள். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். தான் ஆயர்பாடியாக மாற்றியதனாலே அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் எருமைகளெல்லாம் சிறுவீடு மேய்தல்ங்கிறார். இடைப்பேச்சு முடைநாட்டம் என்று சொன்னது போலே இடையர்கள் பக்கத்திலே வீட்டுக்கு அருகே சென்று ஒரு சின்ன மேய்ச்சல்பாங்க, சின்ன மேய்ச்சல் மேய்ச்சிட்டு வர்றேன்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி இடையர்களெல்லாம் சிறுவீடு மேய்வான் பறந்தன. அப்படி அவுத்து விட்டவுடனே அது பறந்து போய் மேய போயிடுச்சான் பக்கத்தில். இது விடிவுக்கு அடையாளமாக சொல்கிறார். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. நீ இருந்து இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். எல்லா குழந்தைகளும் எழுந்து எம்பெருமானுடைய திருக்குணங்களை பாடுவதற்காக பாவை நோன்பு கிளத்துக்கு வந்து போய் கொண்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் நிறுத்திவிட்டு எம்பெருமானுடைய குணானுபவத்திலே கிருஷ்ணானுபவத்திலே நீ கிருஷ்ண கிருஷ்ண தத்துவமாகினாலே உன்னை எழுப்பி கொண்டு சென்றால் அல்லது கிருஷ்ணனுக்கு முகமலர்ச்சி ஏற்படாத ஆகினாலே நீ எப்பேற்பட்டவள் என்றால் நீ வந்து எங்களை கௌரவப்படுத்த வேண்டுமாகினாலே உன்னை அழைத்து கொண்டு வருகிறோம் என்று போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம், உன்னை அழைத்துட்டு போகிறதுக்காக வந்து நின்றோம். நீ யார் தெரியுமா? கொதுகலமுடைய பாவாய். கோதுகலம் என்று சொன்னால் குதூகலம் என்று சொல்லி அந்த வடமொழி சொல் குதூகலம்னா ஆனந்தத்தை உடையவள். எம்பெருமானுடைய குணானுபவத்திலே ஆனந்தப்படக்கூடியவளாகினாலே பாவாய், நீ தான் உண்மையான பாவாய். எழுந்திராய், நீ எழுந்து பாடி பறை கொண்டு எம்பெருமானை பெறுவதற்கு பாடினால் போதும், பறை அவனே கொடுப்பானாகினாலே பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அந்த கேசியை தன்னுடைய கையாலே அப்படியே பனங்கிழங்கு உரிப்பது போல உரித்து போட்டானாம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. அது மட்டுமல்ல, கேசி என்ற அந்த மல்லனை தன்னுடைய கையிலே கிழித்து போட்டானாகினாலே மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. அது மட்டுமல்லாமல் கம்சனாலே ஏவப்பட்ட மல்லர்களையும் தான் அப்படியே தும்சம் செய்தானாகினாலே மனிதர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவா என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ வாவென்று ஆராய்ந்து அருளுவான். அப்படி நாம் செல்லுகிற பொழுது எம்பெருமான் ஆ வாவென்று ஆராய்வானாம். ஐயோ, நாம் சென்று இவர்களை ரட்சிக்க வேண்டியதிருப்ப இவர்கள் நம்மிடத்தில் வந்தார்களே என்று துடித்து கொண்டு எழுவான் உன்னை பார்த்த உடனே என்று ஆ வாவென்று ஆராய்வான் என்றார். எப்படி குகனிடத்திலே செல்லுகிற பொழுது தான் பத்தடி குகன் நடந்து வந்ததை பார்த்த உடனே உன்னிடப்படத்துக்கு நான் வர வேண்டியது இருக்க நீ வந்தாயே என்று சொல்லி அதே மாதிரி துடித்தாராம். முனிவர்கள் ரிஷிகளெல்லாம் தான் பட்ட பாட்டையெல்லாம் காட்டுவதை பார்த்த உடனே ஐயோ, இவ்வளவு காலதாமதமாக நான் வந்து விட்டேனே, நீங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே நான் முன்கூட்டியே வந்திருக்க வேண்டும் என்று தான் ஆராய்ந்து ஆ என்று ஒரு வரக்கூடியவனாகினாலே அதை சொல்லுகிறார்கள். தேவா ஆ வாவென்று ஆராய்ந்து அருளுவானாம். அப்படி வந்தாலும் இந்த ஜீவாத்மாவுக்கு எது தேவையோ அதை ஆராய்ந்து கொடுத்து சொரூப ஞானத்தை கொடுப்பானாம். இவர்கள் என்ன விருப்புறன் தொண்டர்க்கு வேண்டும் இதமல்லால் திருப்பொலிந்த மார்பன் அருள் செய்யான். எவ்வளவுதான் ஆசைப்பட்டு கேட்டாலும் பெருமாள் அவனுக்கு தேவையில்லாதவற்றை கொடுக்க மாட்டார்களாம். நெருப்பை விடாதே குழவி விளவருந்தினாலும் தடாதே ஒளியுமோ தாய். தாயானவள் நெருப்பை கேட்டால் கொடுக்க மாட்டாள். விலை அதிகமானா கிடையாது, ஆனால் கொடுத்தா அந்த குழந்தை சுட்டு கொள்ளுமாகினாலே எதை கொடுக்க வேணுமோ அதை ஆராய்ந்து அருளக்கூடியவன் எம்பெருமானாகினாலே இந்த பாசுரமானது குதூகலமுடைய பாவா என்று சொன்னால் ஆழ்வார்களிலே தலைமை ஸ்தானத்தை இவருக்கு பிரபன்னஸ்தான கூடஸ்தராக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் ஒருவர் மட்டும்தான் வீற்றிருந்த கோலத்தில் இருக்கின்றார். இத்தனை ஆழ்வார்கள் இருந்தாலும் கூட வைகுண்ட ஏகாதசி என்று ஆழ்வாருக்கு மோட்சம் என்று தன்னி தனியாக ஒரு விழாவே நடைபெறுகிறது என்று சொன்னால் இவர்தான் மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் குதூகலமுடையாக எம்பெருமானுக்கு ஆனந்தத்தை தரவல்லவர். அது மட்டுமல்ல, திவ்ய பிரபந்தங்களிலே நான்கு திவ்ய வேதங்களையே அப்படியே தமிழ் படுத்தியவராகினாலே அந்த வேதங்களினுடைய சாரமாய் இருக்கக்கூடிய திருவாய்மொழி என்ன, திருவிருத்தம் என்ன, திருவாசிரியம் என்ன, பெரிய திருவந்தாதி என்ன, இதையெல்லாம் கொடுத்து நமக்கு உக உபகரித்தவராகினாலே குதூகலமுடைய பாவா என்று அருளி செய்கின்றார். மற்ற ஆழ்வார்கள் மாதிரி இல்லாமல் இவர் தாயாகவும் தோழியாகவும் தன்னை மாற்றிக்கொண்டு தானான தன்மையிலும் பெண்ணாக இருந்து எம்பெருமானை அடைய துடித்தவராகினாலே பாவாய் எழுந்திராய், கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ என்று சொல்லி கூவான் வந்து நின்றோம் என்று அருளி செய்கின்றார். ஆகினாலே இந்த ஆழ்வார்களிலே மிகவும் குதூகலமாக உடையவர். அது மட்டுமல்ல, கீழ்வானம் வெள்ளென்றது என்று அனுபவித்தார்கள். எம்பெருமானுடைய அவதாரமானது கலியுகத்துக்கு முன்னே அவர் பரமபதம் சென்று விட்டாராம். அந்த நேரத்திலே நாற்பத்தி மூணு நாள் கழித்து அவதரித்து இந்த பூலோகத்திலே கலி ஆரம்பத்திலே வந்து அவதாரம் பண்ணினாராம். அதை சொல்லுகிறார், இவர் அவதாரத்தினாலே கீழ்வானம் வெள்ளென்றது. ஒரு சூரியன் உதைத்தது என்று சொன்னால் கிழக்கிலே ஆறு மணிக்கு உதிக்குதென்றால் அஞ்சு அஞ்சரை மணிக்கே ஒரு வெளிச்சம் தெரியும். அப்படி வெளுத்து போயிருக்கும், கிழக்கு வெளுத்து விட்டது என்பார்கள். அதே மாதிரி இவருடைய அவதாரம் ஆதித்ய ராம திவாகர அச்சுத பானுக்களுக்கு போகாத உள்ளிருள் நீங்கி சோசியாத பிறவிக்கடல் வற்றி விவசியாத போதில் கமலமலர்ந்தது வகுள பூஷண பாஸ்கர உதயத்திலே. ஆதித்தன் என்று சொல்லக்கூடிய ராமன், திவாகரன் அச்சுதன் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணன், இந்த இவர்களுடைய அவதாரங்களிலே போகாத உள்ளிருள் நீங்கியது. எப்படி என்றால், இந்த கிருஷ்ணனை பற்றியும் ராமனை பற்றியும் கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்றும் எத்திரம் முரளினோடு இணைந்திருந்த ஏங்கு எளிமை என்று சொல்லி இவருடைய எளிமையையும் சொல்லி பாடி உலகிலே அஜ்ஞானமாய் இருக்கக்கூடிய அருளை இருளை போக்கினவர். அது மட்டுமல்ல, சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் என்று சொல்லி, அதாவது எம்பெருமானாக இருக்கக்கூடிய எம்பெருமானை அடையாமல் கைவல்ய மோட்சத்திலே சென்று இவர்கள் அப்படியே அதில் ஈடுபட்டு வீணா போகிறார்களே. அதாவது எம்பெருமானுடைய திருக்குணங்களாக இருக்கக்கூடியது பெருவீடு, அதை விட்டு விட்டு தன்னைத்தானே அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கை கைவல்ய மோட்சத்தை அனுபவிக்கக்கூடியதையெல்லாம் எம்பெருமானையே காட்டி கொடுத்து குறுக மிக உணர்வத்தோடு நோக்கி எல்லாம் விட்ட இருகல் இறப்பென்னும் ஞானிக்கும் அப்பயனில்லையேல் சிறுக நினைவதோர் பாசமுண்டாம் பின்னும் வீடில்லை மறுகளில் ஈசனை பற்றி விடாவிடில் வீடகிதை என்று அருளி செய்தார். ஆகினாலே சிறுகண்ணைவதோர் பாசம் என்று அந்த சிறுவீடு மேய்வான் பறந்தன. அவர்களெல்லாம் விட்டு ஒழித்து விட்டு எம்பெருமானிடத்திலே வந்து சேர்ந்தார்களாகினாலே இந்த பாசுரத்திலே நம்மாழ்வார் மற்ற ஆழ்வார்களெல்லாம் நின்று கொண்டிருக்க இவர் ஒருவர் தான் வீற்றிருந்த காலமாகினாலே பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, தேவாதி தேவன் நின்ற ஆதிப்பிரான் என்று சொல்லி தேவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவன் அந்த ஆழ்வார் திருநகரிலே இருக்கக்கூடிய ஆதிப்பிரானாகினாலே நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடிதிரே என்று நமக்கு காட்டி கொடுத்தார் ஆகினாலே ஆதிப்பிரானாக இருக்கக்கூடியவனை தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ வாவென்று ஆராய்ந்து அருளுவான் ஆகினாலே எம்பெருமானுக்கு ஆரென்னை ஆராய்வார்னு ஆழ்வார் சொன்னார். அடியேற்கு ஆவா என்னாதே என்று சொல்லியும் ஆரென்னை ஆராய்வார் என்றும் உம்முடைய குறை தீர்வதற்கு நீ எழுந்து வந்து இந்த கோஷ்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நம்மாழ்வார் போன்று குணங்களை உடைய ஒரு தோழியை எழுப்புவதாக அமைந்த பாசுரம் இது. குணானுபவத்துக்காக ஆழ்வார்களையும் ஒவ்வொரு ஆழ்வார்களையும் இது ஆச்சாரியரும் உணர்த்துவதாக அமைந்த பாசுரம். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.